அல்லாஹ் இந்த இடத்துல என்ன சொல்றான், நீதி நிலைநாட்டும் போது அல்லாஹ் வந்து இப்போ இது எதுக்காக எதுக்காகன்னு ரீசன் தேடுறீங்கல்ல, அந்த ரீசன் போய் தேடும்போது பாருங்க அல்லாஹ்வுக்காகன்னு வரும். அப்போ வந்து ஓ இப்படி ஒருத்தன் இருக்கிறானா, இவனுக்காக ஒருத்தன் இவ்வளோ தூரம் அர்ப்பணிக்கிறானா, அப்போ க ஆள் இல்லாமல் அர்ப்பணிப்பாங்களா? அப்புறம் ரசூல்லா வந்து இவ்வளோ தூரம் செல்வங்கள் கிடைச்சி அதை பண்ணி இதை பண்ணி தனக்காக எதுவுமே சேர்க்காத பட்சத்தில் அவர் மேலே என்ன குற்றச்சாட்டு நீங்கள் வைப்பீங்க? ஒன்றும் போய் இவ்வளோ போர்களில் கலந்துக்கிட்டாங்க, என்னத்தை என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க? அவங்க பங்குண்டு அல்ல ஒரு மேஜர் பல்காக கொடுக்குறான். அந்த பங்குகளும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, மக்களுக்கு தூக்கி கொடுத்துட்றாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட்டு எல்லாம் வந்து ஒதுக்குறான் ஹுமுஸ். அதை வந்து என்ன பண்ணுறாங்க, சார் காலையில் வந்துச்சுன்னா ஈவினிங்குள்ளே நான் எல்லாம் உங்களுக்கே கொடுத்துருவேன், நான் அதை வந்து பயன்படுத்திக்கவே மாட்டேங்கிறேன். இப்போ அப்பட்டமாக ரீசன் தெரியுது, உலகம் முழிக்குது, உள்நோக்கம் கற்பிக்க முடியல. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஆறு வயசு சிறுமி கல்யாணம் பண்ணார், அதை பண்ண, அது ஒரு பர்பஸ் கிரியேட் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து உலகம் வந்து என்ன சொல்கிறாங்க, அது வந்து இண்டிவிஜுவல் லைஃப்பில் என்ன வேணாலும் இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை, சொசைட்டிக்கு அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பாருங்கள். அதே தான் இங்கே பாருங்கள், எதுக்காக இவ்வளோ செஞ்சுருப்பாங்க, இவ்வளோ தூரம் ரிஸ்க் எடுத்து தன்னுடைய சித்தப்பாவை இழந்து, தன்னுடைய சகோதரர்களை இழந்து, சொத்து இழந்து, எல்லாத்தையும் இழந்து, தன்னுடைய ஃபேமிலியும் வந்து அதில் ஈடுபடுத்தி ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருக்காங்க. சில ஃபேமிலிகள் வந்து தாய்க்களுடைய ஃபேமிலி யாருன்னே தெரியாமலே போயிடும். என்ன அவருக்கு ஒரு இப்படி ஒரு அது பார்த்தீங்கன்னா அந்த ரூட்லேயே போக மாட்டாங்க, அவங்க தனியாக இருப்பாங்க. அது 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 தொழில் வேற வாழ்க்கை வேறங்கிற மாதிரி இதை தொழிலாக பார்க்குறாங்களாட்டிருக்கு. என்ன அதில் வந்து செலுத்தவே மாட்டாங்க. அது அல்லாஹ் தான் சொல்கிறான். அல்லாவை அறிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா நீதியை நிலைநாட்டுங்க. நீதியை நிலைநாட்டினீங்கன்னா அல்லாவை தெரிஞ்சுக்குவீங்க. இது இல்லாத பட்சத்தில் உங்கள் பஜனை வந்து அவங்கள காண்டாக்கும்.